வணக்கம் எனது அன்பு உறவுகளுக்கு. இப்போ ஒரு செய்தி வந்தது. இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் சுற்றியுள்ள கடைகள் ஆக்கிரமிப்பை உடனே அகற்ற வேண்டும், 12 வார கெடு அப்படின்னு உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. வரவேற்கிறோம். இந்த தீர்ப்பு எல்லாத்துக்கும் நேர்மையாக இருக்கணும், சரியாக இருக்கணும், சமமாக இருக்கணும், சமத்துவத்தை சொல்லணும். சரியா? இதே மதுரை நீதிமன்றம் ஒரு ஆர்டர் ஒன்று போட்டு 3 மாதம் ஆச்சு. என்ன ஆர்டரு? இருக்கன்குடி கோயில் அந்த நில பிரச்சனை, அந்த சர்வே எண் பிரச்சனை, இதை உடனே ஆய்வு செய்து 8 வார காலக்கெடுவுடன் உடனடியாக கோர்ட்டில் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க ரெவன்யூ ஆஃபீஸருக்கு. இது வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஏன் இது இந்த நீதிமன்றம் கேட்காதா? உடனே இன்றைக்கி யாரோ ஒருத்தர் பொதுநல வழக்கு தொடுத்துருக்காருன்ட்டு நீங்கள் இருக்கன்குடி கோயிலை சுற்றி உள்ள கடைகள்லாம் ஆக்கிரமிப்புலாம் உடனே அகற்ற வேண்டும், 12 வாரத்துக்குள்ளே போலீஸ் உதவியுடன் அதை அகற்ற வேண்டும்னு போடுறீங்க செய்தி. நீதிமன்றமா இல்லை நிதிமன்றமா? இதை வந்து மக்கள் ரொம்ப கூர்மையாக கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த மக்கள் கிட்டத்தட்ட அந்த கோயில் உருவானதுலேருந்து அந்த கோவில் பக்கத்தில் உள்ள அந்த கிராமம் எல்லாமே கடைகளை போட்டி தன்னுடைய வாழ்வாதாரத்தை அது மூலமாக தான் அவங்க வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அரசும் நீதிமன்றங்களும் மக்களுக்காகத்தான் செயல்படணும். மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிற மாதிரி எந்த ஒரு தீர்ப்பும் வரக்கூடாது. இந்த தீர்ப்பை வந்து மறுபரிசீலனை செய்யணும். இதை மறுபடி இந்த தீர்ப்பை இடைக்கால தடை வாங்க வேண்டும் என்று நமது சட்ட வல்லுநர்களை ஆலோசனை செய்துவிட்டு இதை மேற்படி நடவடிக்கை எடுப்பதற்காக இருக்கன்குடி அதை சுற்றி உள்ள தேவேந்திரகுல வேளாளர்களின் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சங்கமும் இதை முன்னெடுத்து இதை மறு அப்பீல் பண்ணுவதற்காக கண்டிப்பாக முயற்சி எடுப்போம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. 12 வாரத்துக்குள்ளே அந்த இடத்த அகற்றணும்னு இவ்வளோ தீவிரமாக நீங்கள் உத்தரவு போடுறீங்க. இருக்கன்குடி அந்த கோயில் யாருக்கு சொந்தங்கிற அந்த பிரச்சனையை, அந்த நீதி தீர்ப்பை 8 வாரத்துக்குள்ளே இதை சரியான அளவு முறைகளை அளந்து உடனே கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கணும்னு நீங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்டர் போட்டீங்க. இது வரைக்கும் உங்கள் அரசாங்கம் என்ன வேலை செஞ்சுருக்கு? இதெல்லாம் அந்த நீதிமன்றம் கேட்காதா?
கேட்கணும். இன்னும் 2-3 நாளைக்குள்ள சட்ட ஆலோசகர்களை நாங்கள் ஆலோசித்து இதை நாங்கள் மறுபடி ஒரு வழக்காக தொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வழக்கை நாங்கள் விட மாட்டோம். இது சட்டவிரோதமான யாரோ ஒருவர் எங்கேயோ இருந்து ஒரு மனுவை உயர்நீதிமன்றத்திற்கு போடுறாரு. அந்த கிராமத்தை சுற்றி உள்ள மக்களுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே கிடையாது வழக்கு தொடுத்துவேன். இதில் என்ன உள்ளடி வேலை இருக்குங்கிறது மக்கள் ஆராய்ந்து பார்க்கணும். இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். நீதிமன்றமும் அரசும் மக்களுக்காகத்தான், புரியுதுங்களா? உங்களுக்காக மக்கள் கிடையாது, மக்களுக்காகத்தான் அரசும் நீதிமன்றமும். இதை நிறுத்தி கொண்டு இதை சரியான முறையில் இந்த வழக்கை நாங்கள் மறுபரிசீலனை செய்து மீண்டும் நாங்கள் இது சம்பந்தமாக வழக்கை சென்னை கிளை மதுரை ஹைகோர்ட்டில் விரைவில் வழக்கு தொடுப்போம்.